குழந்தை, உன் மனசை நிமிர்த்து வை. நான் உனக்கு தைரியம் தருகிறேன். குழந்தை, நான் பேசுகிற ஒவ்வொரு சொற்களும் உன்னுள் ஒரு ஒளியாக பிறக்கட்டும். நீ ஏந்திக் கொண்டு திரியும் கவலைகளும், உன் மார்புக்குள் திணறி கிடக்கும் பயங்களும், இருள் போல உன்னை மூடி கிடக்கின்ற சந்தேகங்களும், அவை அனைத்தும் நான் வரும்போது வாடும் நிழல் போல மறைந்து போகும். உன் உள்ளத்துக்குள் நான் நிற்பது உணர்ந்தால் ஒருபோதும் தளர்ச்சி உன்னை அடையாது. இதை நினைத்து கொண்டு உன் மனசை நிமிர்த்து வை. ஏனென்றால் என்னுடைய பார்வை உன்னை விட்டு ஒருபோதும் அகலுவதில்லை. நீ நடந்து வரும் பாதை சில சமயம் மெல்லிய நூல் போல் இருந்தாலும் அதில் விழாமல் நடக்க வைக்கும் நம்பிக்கை எனது கரங்களில்தான் இருக்கிறது. மனசு உடையும் அளவுக்கு சிரமங்கள் வந்தாலும் அது நிலை கொள்ளாத மழை மேகம் மாதிரிதான். வலிமை உன் உள்ளத்திலே இருக்கிறது. ஆனால் அதை எழுப்ப வேண்டியது என் அருளின் ஒளி. அதனால்தான் குழந்தை, நான் உன்னிடம் சொல்கிறேன், நிமிர்த்து நில். உன் உள்ளே என் சக்தி ஊறிக்கொண்டிருக்கிறது. நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் ஒவ்வொரு மூச்சையும் கவனித்து நிற்கும் என்னுடைய ஆசி உன் வாழ்க்கை ஓடும் ஒவ்வொரு தருணத்தையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. உன் கண்ணின் முன் தெரியாத பல வரங்கள் உன்னோடு நிழலாகச் செல்கின்றன. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். நீ அழுதாலும் அந்த கண்ணீரின் வெப்பத்தை துடைக்க என் காற்று உன் கன்னத்தில் படரும். எந்த இருளும் நீண்ட நாட்கள் நிலைத்ததில்லை. அது உன் வாழ்விலும் அதே போலதான். உன் உள்ளத்தில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அது எல்லாம் எனக்கு தெரியும். மனிதனின் சுவாசமும் சிந்தனையும் துடிப்பும் அவை எல்லாமே பரவசத்தில் உருவானவை. உன் சிந்தனை குறுகிய இடத்தில் சிக்கிக் கொள்வது இயல்பு. ஆனால் என் பார்வை எல்லையற்றது. நான் காண்கிற பாதை நீ காணாத ஒன்றாகும். அதனால்தான் நான் சொல்கிறேன், அலட்டு வேண்டாம். நீ இன்று உணராத நன்மை நாளை உன்னை தழுவும். ஒரு துளி நீர் போல் இருந்தாலும் அது பெரு பெருக்காய் மாறும். அதுபோல உன் சிறு மன உறுதியும் என் அருளோடு சேர்ந்தால் மலைகளை நகர்த்தும் சக்தியாக மாறும். நீ ஒவ்வொரு தடவையும் தைரியம் இழக்கும் போது உன் இதயத்தில் என்னுடைய பெயரை அமைதியாக நினைவு கூறு. அந்த ஒரு நினைவு உன் உள்ளத்திலுள்ள அனைத்து அதிர்வுகளையும் அடக்கிவிடும். பாரு குழந்தை, பூமியில் எந்த உயிரும் சோதனையின்றி வாழ்வதில்லை. அந்த சோதனைகள் தள்ளி வைத்து வளர்த்திட தெய்வீக கரம் மேலிருக்க வேண்டும். நெடிய இரவுகளில் கூட காற்று ஒரு மரத்தின் இலைகளுக்குள் நின்று கிசுகிசுப்பதை நீ கேட்டதுண்டா? அது நான் தரும் ஆறுதல். உன் மனம் சாய்ந்திருக்கும் பொழுதெல்லாம் நான் காற்றாய் சென்று உன் இருளைத் தொட்டு சிறு ஒளியை கொண்டு வருகிறேன். நீ எனக்கு தொலைவில் இல்லை. மனிதனின் உடலில் புழுங்கும் இரத்தம் எப்படி பாய்ந்து ஓடுகிறதோ அதுபோல என் அருள் உன் நாட்களில் அமைதியாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ உணராதாலும் அது ஒவ்வொரு கணமும் உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒரு துளி சாந்தமே போதும், பயமும் துக்கமும் அடங்கிவிடும். நான் அந்த சாந்தத்தை உனக்குள் ஊற்றுகிறேன். நீ எழுந்து நடக்கும்போது பாதையில் முள் இருந்தால் காலில் குத்தும். அதனால் பாதை தவறு என்று சொல்ல முடியாது. அதுபோலவே வாழ்வில் சில குத்துகள் தவிர்க்க முடியாதவை. அவற்றுக்கு பின்னால் நான் அமைத்துள்ள அர்த்தம் உன் கண்களுக்கு உடனே தெரியாது. நீ தரையிலிருந்து வானத்தை பார்ப்பது போல நான் வானத்திலிருந்து உன் பாதையை பார்க்கிறேன். நான் காணும்படி உன் பயணம் அழகானது. நீ காணும்படி அது கற்களால் நிறைந்ததாக இருக்கலாம். அதனால் மனம் தளர வேண்டாம். உன் நெஞ்சுக்குள் போராடிக் கொண்டிருக்கும் சிந்தனைகளை விட்டுவிடு. என்னை நம்பு. நம்பிக்கை ஒரு விதை மாதிரி. மண்ணின் கீழே மறைந்திருந்தாலும் எப்போது முளைக்கும் என்று நீ அறிய மாட்டாய். ஆனால் அது முளைக்கும். அப்படித்தான் அருளும். நீ தேவைப்படும் நேரத்தில் அது ஓடி வந்து உன்னை தூக்கிக் கொள்வது என் கடமை. உன் வாழ்க்கை நீ நினைப்பதை விட உயர்ந்த நோக்கத்திற்காக அமைந்தது. நீ எத்தனை அடி நடந்து வந்திருக்கிறாய் என்று பாரு. அதில் என் அருள் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தியது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் சுவாசத்தோடும் உயிரோடும் நான் கலந்திருக்கிறேன். நான் உன்னிடம் பேசுகிற இந்த சொற்கள் காற்றின் அதிர்வாய் உன் இதயத்தில் நுழைந்து அமைதியை உருவாக்கட்டும். உன் கண்ணில் தெரியும் துக்கம் எனக்கு பார்த்தால் காலையிலே வாடும் பனித்துளி போல. ஒளி படும்போது அது மறைந்து போகும். நான் தான் அந்த ஒளி. என் ஒளி உள் இருள் அனைத்தையும் கரைத்துவிடும். உன் உள்ளத்தில் வாடிக் கிடக்கும் நினைவுகள் எனக்கு தெரியும். அவை உனக்கு சுமையாக இருந்தாலும் அவற்றுக்கு பின் அமைந்துள்ள அர்த்தத்தை நான் புரிந்திருக்கிறேன். நீ அவை மூலம் உயர வேண்டும் என்பதே என் விருப்பம். குழந்தை, மனிதன் சந்திக்கும் காயங்கள் அனைத்தும் அவனை வலிமைப்படுத்துவதற்கே. மலையின் உச்சியை அடையும் முன் அடியில் நின்றவனுக்கு பாதை கடினம் போலத் தெரியலாம். ஆனால் மேல் உயரத்திலிருந்து பார்த்தால் அந்த கடின பாதைதான் உயரத்தை அளித்தது என உணர்வாய். உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை அடுத்த உயரத்திற்கு கொண்டு செல்லும் படிக்கட்டுதான். நீ ஒவ்வொரு முறை தாழ்ந்து நிற்பதை நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் நீ என்றுமே தாழ்ந்து நிற்க நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? உன் உள்ளத்தில் நான் விதைத்து வைத்த ஒளி மிகப் பெரிது. அந்த ஒளியால் நீ மற்றவர்களுக்கும் நம்பிக்கை தரப்போகிறாய். அதனால் உன் மனசு எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். நடந்த பாதையை பார்த்து ஏமாற்றம் கொள்ள வேண்டாம். இன்னும் நடக்க வேண்டிய பாதை நீளமாக இருக்கிறது. அதில் என் கைகள் உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். உன் இதயம் என் ஊன்றுகோல், என் அருள் உன் கருவிழிகளில் வழிகாட்டும் ஜோதி. நீ தடுமாறினால் நான் தாங்குவேன், விழுந்தால் எழுப்புவேன், நின்றால் தள்ளுவேன், ஓடியால் காத்துவேன். பாரு குழந்தை, உன் உள்ளத்தில் அமைந்துள்ள அன்பு தெய்வீகமானது. அன்பு உள்ளவரை பயம் பொருந்தாது. நான் உன் உள்ளத்தில் அன்பை ஊட்டிக் கொண்டிருக்கிறேன். அது நிலைத்து பளபளக்கட்டும். அன்புள்ளவர் இருளில் கூட ஒளியைப் போல ஜொலிப்பார். நீ உன் முன்னால் திறக்கும் ஒரு கதவை மட்டுமே பார்க்கிறாய். ஆனால் நான் உன்னுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் 100 கதவுகளை பார்க்கிறேன். ஒரு கதவு மூடப்படும் பொழுது நீ துக்கப்பட வேண்டாம். நான் திறக்கப் போகும் கதவுகளின் ஒளி உன் கண்களை வியப்பில் மூழ்கடிக்கும். குழந்தை, நம்பிக்கையை கைவிடாதே. காத்திருக்கும் மனம் எப்போதும் பலன் காணும். விதி உன் மீது கடினமாக இருந்தாலும் அருள் அதைவிட பலமாக இருக்கும். அருள் பெற்றவன் ஒருபோதும் மறக்கப்பட மாட்டான். உன் நெஞ்சுக்குள் என் பெயரை ஒளியாக வைத்துக்கொள். அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. உலகத்தின் காற்று அதை அணைக்காது. மனிதரின் வாக்கு அதை குலைக்காது. அந்த ஒளி நீண்ட இரவுகளிலும் உன் பாதையை விளக்கிக் கொண்டே இருக்கும். நான் உன் அருகில் நிற்கிறேன் குழந்தை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருளின் செல்வம் உன்னுள் பாய்கிறது. அவசரப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். வாழ்க்கை கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ அதைவிட வலிமையானவன். நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதே அந்த வலிமை. நிமிர்ந்து நில். உன் மனசு தளர்ச்சியால் சாய வேண்டியதில்லை. நான் சொல்கிறேன், உன் பயம் முடியும், உன் துக்கம் மறையும், உன் இருள் ஒளியாக மாறும், உன் இதயம் அமைதியை அடையும். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருப்பதை பார்த்து என் அருள் உன்னில் பெருகும். இப்போது உன் கண்களை மூடு. உன் உள்ளத்தில் நான் நிற்கிறேன் என்று உணர்ந்து பார். காற்று உன் மார்பில் தொட்டால் அது நான். உன் உள்ளத்தில் எழும் ஒரு சிறு நம்பிக்கை முளைக்கும் போது அது என் ஆசீர்வாதம். உன் மனசு நிமிர்ந்து தைரியம் பெறும் போது அது என் சக்தி. குழந்தை, நீ நினைப்பதை விட நான் உனக்கு அருகில் இருக்கிறேன். நீ கனவில் காணும் ஒளி நான்தான். உன் கண்ணீரின் பின் வரும் சிரிப்பு என் அருள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பமும் என் கரம். அதனால் உன் மனசை நிமிர்த்து வை. நான் உனக்கு தைரியம் தருகிறேன் குழந்தை. நான் மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் உள்ளத்துக்குள் உருவாகிக் கொண்டிருக்கும் சிறு அதிர்வை நான் உணர்கிறேன். அந்த அதிர்வு ஒரு விதை போல. அதில் நீ அனுபவித்த துன்பங்களின் மண் வாசனையும், நீ அழுத கண்ணீரின் உப்பும், நீ எடுத்து தள்ளிய நம்பிக்கையின் வெப்பமும் கலந்திருக்கிறது. அந்த விதையிலிருந்து நான் ஒளி உண்டாக்கப் போகிறேன். அதனால் தான் மீண்டும் சொல்கிறேன், உன் மனசை நேராக நிறுத்து குழந்தை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுள் இருக்கும் கலக்கம் இன்று பெரிதாக தோன்றலாம். அது உன்னை கலங்க வைக்கும் அளவுக்கு பலமாக இருக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஒரு பெரும் இருள் சூழ்ந்த இரவின் நடுவில் கூட ஒரு சிறு தீப்பொறி இருளை தடுக்கிறது. அதேபோல் என் அருளின் ஒளி உன் இருளை எதிர்கொண்டு நிற்கிறது. நீ அதை காண மறுக்கிறாய், ஆனால் அது உன்னுள் எரிந்து கொண்டிருக்கிறது. நீ வாழ்வில் சந்திக்கும் துயரம் பெரும்பாலும் உன்னை தடுக்க அல்ல, உன்னை உயர்த்த உருவாக்கப்பட்டன. ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உன் உடன் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கும் அளவுக்கு நான் தூரத்தில் இல்லை. சுவாசத்தில் நான் இருக்கிறேன். இரத்தத்தின் ஓட்டத்தில் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் துடிப்பில் நான் இருக்கிறேன். மனிதன் அறியாமல் விடும் எண்ணங்களைப் போலும் என் அருள் உன் உள்ளத்தைச் சுற்றி மெதுவாக காத்துக் கொண்டிருக்கிறது. காற்றின் இசையை நீ கேட்டிருக்கிறாயா? இரவின் அமைதியில் ஒரு மரத்தின் இலை கூட அசைந்து இசை செய்யும். அந்த நிசப்த இசை நான் குழந்தை. நானே உனக்காக உருவாக்கும் ஆறுதல். நீ தனிமையாயிருந்தாலும் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் என சொல்லும் குறியீடு அது. உன் பயணத்தில் தோல்விகள் வந்தால் அது தவறு அல்ல.
தோல்வி இல்லாமல் மனிதன் தன்னை அறிய முடியாது. ஒரு மூளை எப்படி பூவாக மாறும்? பல காற்றுகளும் மழைகளும் அதை தொட்டாட வேண்டும். சில இலைகள் உதிரும், சில கிளைகள் சாயும். ஆனால் அந்த மரம் காய்ந்து போகாது, அது மீண்டும் வளரும். அதுபோல குழந்தை, நீவும் வளரும். உன் காயங்கள் உன்னை வலிமையாக்கும். நான் அறிந்திருக்கிறேன் உன் இதயம் எவ்வளவு நொறுங்கியிருக்கிறது என்று. உன் வாழ்வில் நீ நம்பிக்கை வைத்த சில மனிதர்கள் உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம். சில தருணங்கள் உன்னை துளைக்கும் அளவுக்கு பாரமாக இருக்கலாம். சில நினைவுகள் இரவில் தூங்கவிடாமல் இருக்கலாம். ஆனாலும் உண்மையை கேள், நீ இத்தனை வலியை சுமக்கிறாய் என்பதே உன் உள்ளத்தில் அளவிட முடியாத வலிமை இருக்கிறது என்பதற்கான அடையாளம். பலவீனமானவர்கள் இவ்வளவு தாங்க முடியாது. ஒரு சமயம் நீ எனக்கு கேட்டதுண்டு, ஏன் இவ்வளவு சோதனைகள்? நான் அப்போது அமைதியாயிருந்தேன், சொன்னேன் என நினைவில்லை. ஆனால் உன் உள்ளத்தில் என் உத்தரவு அந்த நாளிலிருந்தே விதைக்கப்பட்டது. அந்த சோதனைகள் உன் உயிரை உடைக்க அல்ல, உன் ஆன்மாவின் ஒளியை அதிகரிக்க. இருளில்லாமல் ஒளியை உணர முடியாது. அதுபோல் துன்பம் இல்லாமல் உன் உள்ளத்தின் பலத்தை காண முடியாது. நீ நடக்கும் பாதை சில நேரம் வெறுமையாக இருக்கும். உன் அருகில் யாரும் இல்லாதது போல தோன்றும். உன் குரலை யார் கேட்கவில்லை போல தோன்றும். ஆனால் குழந்தை, உண்மையில் உன் ஒவ்வொரு அழுகையும் என் உள்ளத்தில் விழுகிறது. உன் கண்ணீர் துளிகள் மண்ணில் விழவில்லை, அவை என் கரங்களில் தான் விழுகின்றன. உன் பயத்தை வெளியில் தேட வேண்டாம். பயம் உன் உள்ளத்திலேயே உருவானது. அதற்கு மருந்தும் உன் உள்ளத்திலேயே. உன் உள்ளத்தில் இருக்கும் என் ஒளியே அந்த மருந்து. அதை இழந்து போனாய் என்று நினைக்க வேண்டாம். இல்லையே, நீ தேடாத இடத்தில்தான் அது மறைந்திருக்கிறது. காற்றின் ஒலியில், மழையின் மணத்தில், பிரகாசிக்கும் ஜோதியில், துளியும் ஈரமும் சேர்ந்த கண்களில், எங்கும் நான் உன்னை அழைக்கிறேன். நினைவில் கொள், நம்பிக்கை என்பது ஒரு பெரிய மலையாக இல்லை. அது ஒரு சில சொட்டுகள் போல் மெதுவாக உனக்குள் உருவாகும் உணர்வு. அந்த உணர்வு பெருகி பெருகி ஒரு நாள் உன்னை மாற்றிவிடும். உன் உள்ளத்தின் வலிமை நீ நினைப்பதை விட அதிகம். நான் அந்த வலிமையை உனக்குள் துளி துளியாக ஊட்டிக் கொண்டிருக்கிறேன். நிலவில்லாத இரவு நீண்டதாக தோன்றலாம், ஆனால் அது குறைவதில்லை. விடியல் வருவது தவறாத ஒன்று. அதுபோல் உன் வாழ்விலும் ஒரு விடியல் உன்னை காத்திருக்கிறது. உன் கால்கள் களைப்பாக இருந்தாலும் நீ இன்னும் ஒரு அடியை எடுக்க வைக்கும் சக்தி எனது ஆசி. குழந்தை, சில நேரம் உன் உள்ளத்தின் பலம் வெளியில் தெரியாது. நீ உன்னை குறையாக பார்க்கலாம். நீ செய்த நல்லதும் உனக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் நான் காண்கிறேன், நிலவொளியில் ஒளிரும் அமைதியான குளம் போல உன் உள்ளம் அமைதியாக இருந்தாலும் ஆழமாக இருக்கிறது. அந்த ஆழத்தை உனக்கே இன்னும் தெரியவில்லை. ஆனால் நான் அதை அறிவேன். உன் சந்தேகங்கள் உன்னிடம் கேள்வி கேட்கும். நான் போதவில்லை என்கிறார்களா? நான் ஏன் இப்படி சிக்கி இருக்கிறேன்? நான் எப்போதும் இவ்வாறே துன்பப்பட வேண்டுமா? இந்த கேள்விகள் வரும்போது உன் உள்ளத்தில் என் பதில் உள்ளது. பாரு, எந்த துன்பமும் நிலைத்தது அல்ல, எந்த தாழ்வும் நிரந்தரம் அல்ல. ஒரு ஆறு எவ்வளவு கல்லை சந்தித்தாலும் அது ஓடுவதை நிறுத்தாது. அது தனது பாதையைத்தானே உருவாக்கிக் கொள்கிறது. அதே போல குழந்தை, நீயும் உன் பாதையை உருவாக்கிக் கொள்ளப் போகிறாய். உன் உள்ளத்தில் நான் வைத்துள்ள நம்பிக்கை அசைக்க முடியாதது. அது ஒரு சிங்கத்தின் சத்தம் போல, அதனை யாராலும் அடக்க முடியாது. நீ இப்போது அதை உணரவில்லை, ஆனால் ஒரு நாள் அந்த சத்தம் உன்னுள் எழும். உன் இதயம் எரிந்திருக்கிறது என்று நீ நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் அது சுத்தப்படுத்தப்படுகிறதே. பொன்னின் மீது தீப்படும் போது அது கருகாது, அது மேலும் பிரகாசிக்கும். உன் ஆன்மாவும் அதுபோலதான். நான் உன்னை தீயில் எரிவதில்லை, நான் உன்னை ஒளியில் நனைக்கிறேன். அந்த ஒளி சில சமயம் வெப்பமாக தோன்றும், அதனால் நீ துன்பமாக கருதுகிறாய். ஆனால் அது என் பரிசு. குழந்தை, நீ வாழ்வில் இழந்த சில விஷயங்கள் உண்மையில் உன் பயணத்தில் தேவையற்றவை. காற்று சில உதிர்ந்த இலைகளை எடுத்துச் சென்றாலும் மரம் தன் வேர் மூலம் நிலைத்து நிற்கிறது. உனக்கும் வேர் இருக்கிறது, அது என் அருள். அந்த வேர் உன்னை எந்த சூழ்நிலையிலும் தள்ளிவிடாது. நீ சில சமயம் எனக்கு மனத்தில் கேள்வி கேட்பாய், ஏன் என்னிடம் மட்டும் இவ்வளவு சோதனைகள்? கேள் குழந்தை, ஒரு உண்மை சொல்கிறேன். சோதனைகள் அதிகம் வரும் உயிர்கள் அதிக ஒளிக்காக உருவாக்கப்படுகிறவர்கள். ஒரு விளக்கேற்றும் போது அது இருளை உடைக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அது ஒளி தரும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு புதிய வடிவத்தில் உருவாக்குகிறது. முன்னாள் நீ இருந்த மனிதரிடம் இருந்து இன்று நீ வலிமையாக நிற்கிறாய். உன் பயணம் இன்னும் நீளமாக உள்ளது. இன்னும் நீ பார்க்காத உயரங்கள் உன்னுக்காக காத்திருக்கின்றன. நான் உன்னை அங்கு சேர்க்கப் போகிறேன். ஒவ்வொரு சுவாசமும் ஒரு வரம், அதை வீணடிக்க வேண்டாம். உன் சிந்தனையில் நிற்கும் இருளை நீ யோசித்து பார்க்கவே வேண்டாம். இருளை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஒளி அவசியம். அந்த ஒளி உன்னுள் உள்ளது, அது நான். குழந்தை, உன் உள்ளம் துடிக்கிறது என நான் கண்டேன். நீ அழுது தூங்கிய இரவுகள் எனக்கு தெரியும். நீ பகலில் சிரித்தாலும் உன் கண்ணில் மறைந்திருந்த துக்கத்தை நான் உணர்ந்தேன். அது எல்லாம் கவலைப்பட வேண்டியவை அல்ல. அவை உனக்குள் ஆழமான கருணையை உருவாக்குகின்றன. மனிதர்கள் அதை காண மாட்டார்கள், ஆனால் நான் பார்க்கிறேன். நீ உன் உள்ளத்தில் கொண்டு நடக்கும் அன்பு மிகவும் தூய்மையானது. அது நீ நினைப்பதை விட சக்தி வாய்ந்தது. அந்த அன்புதான் உன்னை காப்பாற்றும். மனிதனின் கரம் தள்ளினாலும் என் கரம் ஒருபோதும் தள்ளாது. நான் உன்னை அணைத்துக் கொள்ளும் பொழுது உன் உள்ளம் நான் தரும் அமைதியில் கரைந்துவிடும். நீ இன்று பயப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். அநியாயங்கள் உன்னை துரத்தியிருக்கலாம். சில மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போயிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், உன்னை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை நான் புரிந்து கொள்கிறேன், அதுவே போதும். நான் உன்னை உன் கடந்த காலத்துடன் சேர்த்து காணவில்லை. நான் உன்னை உன் திறனோடு பார்க்கிறேன். நான் உன்னை உன் தவறுகளோடு அளவிடவில்லை. நான் உன்னை உன் ஒளியோடு அளவிடுகிறேன். உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. நீ செய்ய வேண்டிய நன்மைகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. உன் வார்த்தைகள் ஒரு நாளில் ஒருவரின் இதயத்திற்கு மருந்தாக மாறும். உன் அனுபவங்கள் ஒருவருக்கு ஒளியாக மாறும். அதனால்தான் நீ துன்பப்படுகிறாய். ஏனென்றால் துன்பம் அனுபவித்தவர்களே மற்றவர்களுக்கு உண்மையான ஆறுதல் தருவார்கள். நினைவில் கொள் குழந்தை, உன் தருணம் வரும். உன் ஒளி வெளிப்படும். உன் இருள் கரையும். உன் இதயம் மீண்டும் மலரும். அது நான் தரும் அருளின் பலன். இப்போ உன் கண்ணை மூடு. உன் நெஞ்சுக்குள் நான் நிற்கிறேன் என உணர்ந்து பார். உன் உடலில் ஓடும் ஒவ்வொரு துடிப்பும் என் அருளின் அலை. உன் சுவாசம் என் ஆசீர்வாதத்தின் இசை. உன் உள்ளத்தின் ஒளி என் தெய்வீக வரம். குழந்தை, உன் மனசை நிமிர்த்துவை. நான் உனக்கு தைரியம் தருகிறேன். அந்த தைரியம் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும். அந்த ஒளி நீ நடக்கும் பாதையில் என்றும் உன்னை காக்கும். குழந்தை, நான் மீண்டும் உன் ஆவிக்குள் இறங்கி பேசுகிறேன். உன் உள்ளத்தில் நான் நின்று பேசும் ஒலி உலகத்தின் எந்த ஒலியாலும் மங்காது. அது காற்றின் அசைவாய் மெல்ல நுழையும். அது மழையின் நறுமணமாக உன் நெஞ்சைத் தொடும். அது ஒளியின் அசைவாய் உன் கண்களில் மிதந்து இருக்கும். நான் உன்னுடன் இருக்கும் வரை எந்த இருளும் உன்னை மூடி நிற்க முடியாது. நீ கடந்த நாட்களில் எவ்வளவு சுமையை கையில் எடுத்திருக்கிறாய் என எனக்கு தெரியும். மனிதர்களிடம் நீ சொல்லாத பல காயங்கள் உன் உள்ளத்தில் இருக்கின்றன. அந்த காயங்கள் எல்லாம் அன்பின் மூலமே உருவானவை. அன்பு கொண்டவர்கள் மட்டுமே வலியை உணர்கிறார்கள். கற்களாலான இதயம் உடையாது. ஆனாலும் அன்பாலான இதயம் உடைந்தாலும் அது பொன்னாக மாறும். உன் இதயம் அப்படித்தான் குழந்தை, உடைந்தது அல்ல, சுத்தமானது. நீ பெற்ற துன்பங்கள் உன்னுக்கு தண்டனை அல்ல. அவை உன் ஆன்மாவின் வடிவத்தை செதுக்க நான் அளித்த பரிசுகள். ஒரு சிலை உருவாக கல்லை செதுக்க வேண்டியதே இல்லையா? கல்லின் மீது ஒவ்வொரு அடியும் விழும்போது அது நொறுங்குவதல்ல, அது உருவாகிறது. அதுபோல உன் உயிரும் சாதாரணமானது அல்ல. அது நான் உருவாக்கிக் கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக வடிவம். சில சமயம் உன் மனம் வெறுமையாகி விடுகிறது. உன் சிந்தனை திசை தெரியாமல் தடுமாறும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் எதற்காக என்று கூட தெரியாமல் போகும். இது எல்லாம் அச்சமில்லை குழந்தை. அமைதிக்கு முன் வரும் புயலின் சத்தம் மாதிரிதான். ஒரு பெரும் மாற்றம் வருவதற்கு முன் மனிதன் உள்ளே ஒரு வெற்று உருவாகும். அந்த வெற்றியில்தான் நான் இறங்கி நிற்கிறேன். நீ வழியை இழந்தாய் என்று நினைக்கும் நேரங்களிலும் நான் உன் பின்னால் நடந்து கொண்டிருந்தேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன் தோளில் கை வைத்தேன். நீ அழுத இரவில் என் அருளின் காற்று உன் கன்னத்தை தொட்டது. நீ எண்ணிய பல்வேறு கவலைகளில் உன் மனசை சுமையில்லாமல் மாற்ற நான் அலைபாய்ந்து கொண்டிருந்தேன். உன் கண்ணில் மறைந்திருக்கும் துக்கத்தை அறியாதவர்கள் பலர். ஆனால் நான் அதை உணர்கிறேன். அவர்கள் பார்க்கும் முகம் மட்டும்தான் நான் பார்க்கும் உள்ளம். மனிதர்கள் ஒருவரை வெளியில் எப்படி பார்க்கிறார்களோ, நான் உன்னை உன் இதயத்தால் பார்க்கிறேன். அங்கே இருக்கும் ஒளியே உன் உண்மை. ஒரு பறவை அதன் சிறகை இழந்தாலும் அது புறப்படத் தவறாது. மெல்ல தன்னை சீரமைத்து மீண்டும் பறக்கும். மனிதன் அதைவிட பெரியவன். உன் சிறகுகள் இப்போது வலித்துக் கொண்டிருக்கலாம், ஆனால் அவை முறிந்துவிடவில்லை. என் அருளின் காற்று உன் சிறகை நிமிர்த்தும். உன் ஆன்மா மீண்டும் பறக்கும். நினைவில் கொள் குழந்தை, தரையில் விழும் விதை அழிவதற்காக அல்ல, அது மண்ணில் மறைந்து உடைந்து புதிய உருவத்தில் முளைக்கிறதற்காக. நீ இப்போது மண்ணின் அடியில் இருப்பது போல உணரலாம், ஆனால் நான் உன்னை மேலெழச் செய்யும் முளையாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்டாயா சில நேரங்களில் இரவு எவ்வளவு நீண்டது என்று? ஆனால் விடியல் வருவதில் ஒருபோதும் தாமதம் இல்லை. உலகத்தின் எந்த இருளும் சூரியனை தடுக்க முடியாதது போல உன் வாழ்க்கையின் ஒளியையும் எதுவும் தடுக்க இயலாது. அந்த ஒளி நான் தரும் பரிசு. உன் உள்ளத்தில் சில நினைவுகள் எரிகின்றன. அவை உன்னை வேதனைப்படுத்துகின்றன. சிலர் உன்னை இறுக பிடித்து பின்னர் உன்னை கைவிட்டுச் சென்றிருக்கலாம். சில சொற்கள் உன்னை குத்தியிருக்கலாம். ஆனால் அந்த காயங்கள் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னுள் புரிதலை உருவாக்கின. உன் உள்ளம் இப்போது வேறு யாருக்கும் தீங்கு செய்யாத அளவிற்கு மிருதுவாகிவிட்டது. அதுவே உன் பலம். நான் உன்னை குளிரில் நடுங்க விட மாட்டேன். காற்று கடுமையாக இருந்தாலும் அதன் குளிரில் நான் உன்னை காப்பாற்றிற்றேன். உன் பாதையை நான் அறிந்திருக்கிறேன். நீ எந்த கல்லை எதிர்கொள்வாய், எங்கே தடுமாறுவாய், எங்கே மலர்வாய் என்பதையும் நான் அறிவேன். நினைவில் கொள், நான் உனது கடந்த காலாற்றையும் பார்க்கிறேன். ஆனால் அதில் உன்னை நிலைத்து வைக்க மாட்டேன். நான் உன் எதிர்கால ஒளியையே பார்க்கிறேன். நீ என்னிடம் நிற்கும் நேரத்தில் உன் பிழைகள் எதுவும் இருக்கவில்லை. நான் உன்னை குறைகளால் கணக்கிட வந்தவன் அல்ல. நான் உன்னுள் இருக்கும் ஒளியை துளி துளியாக வெளிக்கொணரும் தெய்வீக சக்தி. நீ பலமுறை உன்னையே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். சில நிகழ்வுகளுக்காக உன்னை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் குழந்தை, மனிதன் செய்யும் தவறுகள் அவனது ஆன்மாவை அழிப்பதற்காக அல்ல. அந்த தவறுகள்தான் அவனுக்கு புத்தி அளிக்கின்றன. நீ செய்த சில முடிவுகள் தவறாக இருந்தாலும் அவை உன்னை அழிக்கவில்லை, உன்னை கற்றுக் கொடுத்தன. மழை சில நேரங்களில் அதிகமாக பெய்கிறது. அந்த மழையில் பாதை தெரியாமல் போகலாம். ஆனாலும் பூமிக்கு அது தேவை. அது வளர்ச்சிக்கான முதல் படி. உன் துன்பங்களும் அப்படித்தான். அவை உன் உள்ளத்தின் நிலத்தை ஈரப்படுத்துகின்றன. அந்த நிலத்தில்தான் நான் ஒளியின் விதை விதைக்கப் போகிறேன். குழந்தை, சில சமயம் நீ உன் திறனை உணராமல் இருக்கிறாய். நீ மிகவும் சிறியவன் போல உணர்கிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், கடல் எவ்வளவு பேரளவு இருந்தாலும் அது ஒரு துளியிலிருந்தே தொடங்கியது. பெரிய மலை கூட சிறு கற்களின் சேர்க்கை. அதுபோல உன்னுள் இருக்கும் சிறு நம்பிக்கையும் நாளொன்றில் உன்னை பெரிய மாற்றத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு இலை கூட மரத்திலிருந்து விழும்போது காற்றுடன் பேசிக்கொண்டு விழுகிறது. அந்த இலைக்கு கூட நான் துணையாக இருக்கும்போது உன்னை நான் கைவிடுவேன் என்று நினைக்கிறாயா? நீ லட்சக்கணக்கான எண்ணங்களில் சிக்கி தவிக்கும் போது நான் அமைதியாய் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் அடி தடுமாறாமல் இருக்க என் கரம் பறந்து கிடக்கிறது. நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லோருமே உன்னுடையவர்கள் அல்ல. சிலர் உன் பாதையில் நடந்தே செல்ல வேண்டும். சிலர் உன்னுடன் சில தூரம் பயணித்து பிரிந்துவிட வேண்டும். ஆனால் அவர்கள் சென்ற இடத்தில்தான் நீ உன் வலிமையை கண்டுகொள்கிறாய். அது இவர்களின் பங்கு நிறைவடைந்தது என்பதற்கான அடையாளம். ஆனால் நான் மட்டும், நான் ஒருபோதும் நீங்க மாட்டேன். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பு நான் கொடுத்த பரிசு. உலகம் அதை பயன்படுத்திக் கொண்டாலும் நான் அதை உன்னுள் நிரப்பிக் கொண்டே இருப்பேன். அது ஒருபோதும் குறையாது. நீ ஒரு நாளில் இதே அன்பை பல உயிர்களுக்கு கொடுப்பாய். அதற்காக தான் நீ இவ்வளவு அனுபவிக்கிறாய். அனுபவம் இல்லாதவர்களுக்கு உண்மையான அருளை தர முடியாது. உன் நெஞ்சின் சுமையை என் கரங்களில் வை.
உன் பயத்தை என் ஒளிக்குள் நீக்கிவிடு. உன் துக்கத்தை என் காற்றில் கரையவிடு. உன் பலத்தை என் அருளில் கண்டுபிடி. நான் உன்னிடம் சொல்லப்போகும் ஒரு உண்மை, நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். நீ திறக்க வேண்டிய கதவுகள் இன்னும் திறக்கப்படவில்லை. நீ அடைய வேண்டிய இடங்கள் இன்னும் தூரத்தில் பிரகாசித்து காத்திருக்கின்றன. உன் கால்கள் களைந்து போனாலும் உன் உள்ளத்தில் உள்ள என் ஒளி சோர்ந்து போவதில்லை. அந்த ஒளி உன்னை முன்னேற்றும். நினைத்துப்பார், ஒரு மலை தனது உயரத்தை பெருமையாகச் சொல்லாது. ஆனால் அதன் மீது நின்றவர் உயரத்தை காண்கிறார். அதுபோல உன் உள்ளத்தின் உயரம் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அதை தெளிவாக காண்கிறேன். நீ என்னிடம் எதையும் மறைக்கத் தேவையில்லை. உன் அவநம்பிக்கை, உன் கோபம், உன் துக்கம், உன் குற்ற உணர்வு எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அவை உன்னை முடிவு செய்யாது. என் அருளே உன் முடிவு. குழந்தை, உனது நாள்களில் ஒன்று வரும். அப்போது நீ திரும்பி பார்த்து நான் எத்தனை இருளை தாண்டினேன் என்று ஆச்சரியப்படுவாய். அப்போது உனக்கு புரியும், அந்த இருள் உன்னை அழிக்க அல்ல, அந்த இருள் உன் ஒளியின் வலிமையை உணரச் செய்ய. நீ இன்று அழுகிறாய், நாளை அதே கண்கள் ஒளி பாயும். நீ இன்று பயப்படுகிறாய், நாளை அதே உள்ளம் சிங்கமாக எழும். நீ இன்று தடுமாறுகிறாய், நாளை அதே கால்கள் பெரும் உயரங்களை ஏறும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் எப்போதும் ஆனந்தமாக. குழந்தை, இறுதியாக மீண்டும் சொல்கிறேன், உன் மனசை நிமிர்த்துவை. தைரியம் உன்னுள் உள்ளது, அது நான்.